இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசி கழுவி எடுத்திருக்கேன். இப்போ இதை வேக வச்சிடலாம். ரைஸுக்கு தேவையான உப்பு, கொஞ்சமாக எண்ணெய். இப்போ கொதிச்சு வேகட்டும். எடுக்கிறப்ப எப்படி பக்குவம்னு காட்டுறேன். அரிசி கிட்டத்தட்ட ஒரு ஏழு நிமிஷத்துக்கு மேலே வெந்துருச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு முக்கால் பக்குவத்துக்கு வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வடித்து எடுத்துடலாம். ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். நல்லா குட்டி குட்டியாக வெட்டி சேர்த்துக்கணும். துருவி சேர்க்குறத விட இந்த மாதிரி சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அதனால் வெட்டி சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு. பீட்ரூட் வந்து நல்லா வேகட்டும். பீட்ரூட் வந்து நல்லா வெந்துருச்சு. நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இதில் வந்து எப்படி சமைக்கலாம் அப்படின்னு. இப்போ இந்த பாருங்க, நம்ம ஊற்றின எண்ணெய் கொஞ்சம் கூட அந்த காயில் இறங்காமல் தனியாக பிரிஞ்சு நிற்கிது. இந்த டைமில் கொஞ்சம் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துடலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். இது கொஞ்சம் பீட்ரூட்டு தானே, அதனால் கொஞ்சம் காரமாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா. அவ்வளோதான். இந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறமா நான் வந்து இதில் மூணு முட்டை சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இதை கலந்துருவோம். முட்டை போட்டு நல்லா இந்த மாதிரி கலந்தாச்சு பாருங்கள். முட்டையோட அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கலந்துட்டு இப்போ நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். நம்ம வந்து பீட்ரூட்டுக்கு உப்பு போட்டிருக்கோம், ரைஸ்க்கு உப்பு போட்டிருக்கோம், முட்டைக்கு உப்பு போட்டிருக்கோம். அதனால் எக்ஸ்ட்ரா உப்பு சேர்க்க தேவையில்லை. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கலந்துக்கலாம். அவ்வளோதான், அருமையாக கலந்தாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பீட்ரூட் முட்டை சாதம் ரெடி பண்ணிட்டோம். குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றதுக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். பீட்ரூட் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி முட்டை சாதம் கூட சேர்த்து செஞ்சு கொடுத்து பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இதை தாராளமாக மூணு பேர் வந்து சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு தான் நான் ரைஸ் போட்டிருக்கேன். நீங்களும் இதே போல் ரைஸ் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.